அடிக்கிற வெயிலுக்கு என்னடா பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப திடீர்னு தம்பியை கூப்பிட்டு வாங்க சார் நொங்கு வெட்ட போகலான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. உடனே கிளம்பி போனோம். கருக்கு மரமாக இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு செருப்பு போட்டே ஏறினேன் தம்பி. ஒரு பத்து நிமிஷத்தில் ஏறிட்டு நொங்குல ஒவ்வொன்றா வெட்ட ஆரம்பித்தான். நொங்கு வெட்ட வெட்ட அடே அப்பா, நொங்குல பார்க்குறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. சின்ன வயசில் நான்லாம் எந்த மரம் ஏறுறதுக்கு தயங்க மாட்டேன். கருக்கு இருந்தால் மட்டும் தயங்குவேன். ஏன்னா கருக்கு இருக்க மரம் ஏறுறது ரொம்ப சிரமம். ஆனால் தம்பி சிரமத்தை பார்க்காம ஏறி எல்லா நொங்கையும் வெட்டி விட்டாப்படி. வெட்டி விட்டதுக்கப்புறம் இந்த தம்பி நொங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் நொங்கெல்லாம் ஒன்று சேர்த்து அழகாக வெட்டி சீவி சாப்பிட்டோம். அடிக்கிற வெயிலுக்கு இந்த நொங்கு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நீங்களும் நல்லா நொங்கு சாப்பிடுங்க, நல்லா சந்தோஷமாக இருங்க. இந்த கோடை வெயிலுக்கு ரொம்ப நல்லது. அதேமாதிரி இந்த நொங்கு பட்டையை உடம்புல தேய்ச்சிக்கிட்டோம்னா உடம்புல இருக்கிற அந்த வேர்க்குருலாம் போகும். நீங்களும் நொங்கு வெட்டி சாப்பிடுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க எங்களோட ஜாயின் பண்ணிக்கோங்க.